ஆ.
ஆ, நல்லா கேக்குது. ஆ. ஆ, இப்போ வந்துருச்சுங்க. வணக்கம்.
ஆ, கேக்குதுங்கய்யா. ஒர்க் ஆகுதுங்கய்யா. அ டெலிகிராம்.
ஆமாம், அதில் லிங்க் அனுப்பிச்சிருப்பேனே, அந்த குழுவில் சேர்ந்துக்குங்க. ஆ.
ஆ, அதுல வந்துட்டேங்கய்யா. அந்த குழுவுல சேர்ந்துட்டேங்கய்யா.
அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லாத்தையும் ஆ, இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்களே, அதில் வந்துட்டு அப்புறம் அதிலே பேசிக்கலாம். அது ஏன்னா இது இதில் நமக்கு கையில் இருக்கிற ஃபோனில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு இல்லாதனால மாற்றி மாற்றி போட.
சரிங்க.
இது வந்து வாட்ஸ்அப்பில் தான் இந்த பிரச்சனை. மற்றதெல்லாம் எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுதுங்க.
சரி, சரிங்கய்யா.
வாட்ஸ்அப் மட்டும் அஹ், அந்த எந்த ஃபோன் இருக்குது அதுதான் வேலை செய்ய மாட்டேங்குது. அது நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு என்னது இதில் இல்லாதனால நான் அதை பயன்படுத்துகிறேன்.
சரிங்க. ஆ.
ஒய்ஃபைல வேலை இந்த வாட்ஸ்அப்பில் அந்த ரூல்ஸ் இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு தான் அந்த மாதிரி பண்ணுதுங்க.
சரிங்க.
அந்த டேப்பில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியும். கையில் வச்சிருக்கிற ஃபோனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியாது.
சரிங்க.
ஆ, அதனால ஆனால் மற்றதெல்லாம் வேலை செய்யுதுங்க. மற்றதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யுது. இந்த வாட்ஸ்அப் மட்டும் தான் அந்த வேலை செய்ய மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வந்து டெலகிராமை பயன்படுத்திக்கலாம், வீடியோவும் பயன்படுத்தலாம், எது வேணால்.
சரிங்க. ஆ.
ஆமாம், இது ஆமாம், எல்லாமே பயன்படுத்திக்கலாம்.
ஆமாங்கய்யா. எல்லாமே.
இதுல என்ன இருக்குதுங்க இதுல? ரெண்டாவது நம்ம கூகுள் மீட்டு பயன்ப கூகுள் மீட்டு பயன்படுத்திக்கலாம்.
ஆமாங்க.
நம்ம டெலிகிராம் மீட்டையும் பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
இது அப்படியே இருங்க, நான் வீடியோ போட்டு பார்க்குறேன்.
ஆ, சரிங்க.
இருங்க, வீடியோ வருதான்னு பாருங்க. பாருங்க.
ஐயா வந்துருச்சுங்களாய்யா?
ஆ, இப்போ நான் நான் என்றது தெரியாதுன்னு பாருங்க. எங்கே இருங்க? ஸ்கொயரில் வருமா?
உங்க வீடியோ தெரியலைங்கய்யா அது.
இங்கே கொஞ்சம் இருங்க.
ஆ.
இருங்க, எப்படி எங்கே பண்ண?
ஓகே.
ஆ,
ஆ, இப்ப வந்துருச்சுங்கய்யா.
இருங்க, அப்படியே திருப்பி பார்க்குறேன். இருங்க.
ஆ.
ஸ்கொயர் டப்பில் வருதான்னு பார்க்குறேன். ஸ்கொயர் டப்பில் வருமா?
ஆ, வருங்கய்யா. ஸ்கொயர் ஷேப்ல தாங்க இருக்கு போங்க உங்க கேமரா.
ஆனால் உங்களுக்கு தலைகளாக தெரியுது. இருங்க.
ஆமாங்கய்யா. ம்.
எப்படி இப்படி இப்படி மாத்தான் இப்படி தெரியுது, அப்படி மா இப்போ இப்படி தான் நீட்ட வாக்கில் தான் வேலை செய்யுமா? சதுர வாக்கில் வேலை செய்யாது இது.
ஆமாங்க.
அப்போ பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ, அப்படி திருப்ப, ஏன் அப்படி திருப்புங்க. அப்படியே அப்படியே வச்சுக்கங்க, நான் பார்க்குறேன். அப்படியே அப்படி திருப்பி வைங்க. இங்கே இப்போ
ஆ, இப்ப கரெக்டா இருக்குங்கய்யா.
ஆ, இப்போ நீங்கள் திருப்பிக்கிட்டே கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே இருங்க. பதிவாய்.
ஆ.
ஆ, பதிவு ஆயிட்டு இருக்கு. சும்மா அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம். ஆ ஆ
சரிங்க.
உங்களுல திருப்பிங்களா? இப்போ நான் திருப்பி வச்சுக்கிட்டேன். ஆ, நீங்கள் திருப்பி வச்சுட்டா சரியா இருக்க மாட்டேங்குது. இல்லை, அப்படியே திருப்புங்க, திருப்பிங்க, திருப்புங்க.
ஆ.
ஆ, இப்போ கரெக்டாக இருக்கா? உங்களுக்கு சரியா இருக்கா?
ஆ, சரியா இருக்குங்க.
அதான் உங்கள் ஃபைவ் ஜியில் அந்த வசதி இருக்குது.
சரியா இருக்குங்க.
அவ்வளோதான், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
தெளிவா இருக்குங்க. வாட்ஸ்அப்போட இது நல்லா தெளிவா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ, நல்லா இருக்கு.
ஆமாங்க.
பின்னாடி ஏதாவது பேக்ரவுண்டு தெரியுதா? ஆ, right right right.
ஆமா.
பின்னாடி ஆ, பின்னாடி பின்னாடி பின்ன ஃபேனெல்லாம் ஓடுது, ஏசி மிஷின்லாம் தெரியுது. தெளிவாக இருக்குது. ஆ.
ஆமாங்கய்யா. ரொம்ப தெளிவா இருக்குங்க அது கேமரா.
ஆ, மேலே.
உங்க இதுலயுமே பின்னாடி இந்த படம்லாம் நல்லா தெளிவா தெரியுதுங்க.
ஓ.
உங்க பேக்ரவுண்டுங்க.
ஆ.
முன்னாடி வாட்ஸ்அப்ல கூட அந்த அளவுக்கு கிளியரா இருக்காதுய்யா.
ஆ,
இதுல நல்லா கிளியரா இருக்குங்க.
புரியுது புரியுது. அதான் நான் இப்போ இப்பவே தெரியுது, படம் தெரியுது. இப்போ கையில் விரல் வச்சிருக்கேன், விரல் எடுங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஆ.
ஆ, சரி சரி.
ஆமாங்க.
சும்மா ஏதாவது ஒன்று. இப்போ நான் வந்து பின்னாடி ஒரு இது வச்சுக்குவேன், ஸ்டாண்டு. இப்போ வாட்டர் பாட்டில் வச்சுக்கோ. கனமான வாட்டர் பாட்டில் வச்சுட்டா ஏதோ ஒன்று வச்சுக்கிறதா.
ஆ, சரிங்க.
அது சாய்மானத்துக்கு வச்சுக்கிறோம்.
சரிங்க.
அது ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அஹ், அது மின்சாரம் எப்படி உற்பத்தி பண்ணலான்னு கேட்டிருந்தாரு. அவர் ஸ்வீடன் இன்ஜினியர்.
சரிங்க.
அப்புறம் அவருக்காக அவருக்காக ஒரு யூடியூப்ல பேசலான் இருக்கிறேன். ம்.
சரிங்க.
அஹ் கூப்பிட்டு பார்த்தேன், எடுக்கல. அஹ், அஹ், ஜெயபிரகாஷ் கூப்பிட்டு பார்த்தேன். அஹ், அஹ், கடுமையான ஓய்வில் இருப்பாருன்னு தெரியுது.
சரிங்க.
சரி, வரட்டும், வர்றப்ப வரட்டும்.
சரிங்க. ரெஸ்ட்ல இருக்கட்டும்யா கொஞ்சம்.
அதே அந்த கடுமையான சோதனை இருக்கிறப்ப பேச முடியாது.
ஆமாங்க.
ஏன்னா ஆஹ், உடம்பு விஷத்தன்மையிலிருந்து எடுக்கிறப்ப கடுமையான ஓய்வில் இருக்க வேணும். அஹ், திடமான மனசு இருக்கணும்.
சரிங்க.
அப்புறம் சுத்தப்படுத்துறது சுத்தப்ப சுத்தப்படுத்திட்டும் இருக்கணும்.
சரிங்க.
அந்த காய்கறி சாறு உள்ளே போகணும். காய்கறி சாறு ஒரு நாளைக்கு ஒரு இடம் உள்ளே போயிட்டே இருந்ததுன்னா அப்புறம் அது பெருங்குடல் சுத்தமாயிட்டே இருக்கணும். பெருங்குடல்.
சுத்தமாகிட்டே இருக்கு.
ஆமாம். தண்ணீரும் அப்பப்போ குடிச்சுக்கணும். தண்ணீர் மூணு ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் குடிச்சுக்கணும். ஆஹ் அந்த காய்கறி சாறும் ஒரு வேளை குடிச்சிட்டே இருந்தோம்னா அப்புறம் அப்படியே மெல்ல மெல்லத்தான் ரிக்கவரி ஆகுங்க.
சரிங்க.
நான் வயிறு வலி வந்துட்டு அப்புறம் யாருக்கு தான் அதை என்ன பண்ண முடியும்? பேசவே முடியாது.
ஆமா.
அப்புறம் அந்த வழியில போற கவனம் பூரா எனர்ஜியில அங்க போயிடும்.
ஆமா.
வலிகள் இல்ல, வலிகள் இல்லாம இருந்தா தான் அது எனர்ஜி பரவும்.
சரிங்க.
வலிகள் ஒரு பக்கம் போயிடுச்சுன்னா எல்லா சக்தியும் அங்க போயிடும். எல்லா சக்தியும்.
அங்க போயிரும்.
ம். இப்ப ஏதாவது ஒரு காலில் ஏதோ ஒரு வலி வந்ததுன்னா உங்களுக்கு பேசுறதுக்கே மனசு வராது. எல்லாம் அதை ஆ, பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. பாருங்க உங்களுக்கு இப்ப நான் என்ன பெருசா போட்டிருக்கேன் பாருங்க.
ஆமாங்க.
என்றது பெருசாகவும் உங்களுக்கு சிறுசாகவும் இருக்குது பாருங்க. வித்தியாசம் தெரியுதா?
ஆமாங்க. ஆ இருக்குங்க இருக்குங்க.
வேற ஸ்க்ரீன் வந்து பெருசு பண்ணிட்டேன். இப்போ உங்களுது, ஆமாம், உங்களுது பெருசு பண்ணணும்னா,
சரி, சரிங்க. சரி.
ஆமாம் பாரு உங்களுது இப்போ பாருங்க. இப்போ நீங்கள் பெருசாக தெரியுறீங்க.
ஆமாங்க.
ஆ, மொத்தத்தில் இது மொத்தத்தில் டெலிகிராம் நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஆ?
ஆமாங்க. டெலிகிராம் நல்லா இருக்குங்க.
ஆமாம், இதவே பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நாம கூகுள் மீட்டும் பயன்படுத்திக்கலாம், இதுவும் பயன்படுத்திக்கலாம்.
சரி. சரிங்க.
அப்போ கூகுள் மீட்டில் இதில் போடுறது ஆறு ஏழுன்னு போட்டிருக்கேன் பாரு. நான் டெலகிராமில் செய்தி கொடுத்துட வேண்டியது, வாங்க வாங்கன்னு கொடுத்துட வேண்டியது, எல்லாத்தையும் வர சொல்லிட வேண்டியது. கூப்பிட்டுருக்க எல்லாரும் வரட்டும்.
சரி.
ஆ, வேற என்ன? இது ஒரு நிமிஷம் பேசலாமா இல்லை எப்படி வேலை இருக்கா?
சரிங்க.
ம்.
ஆ இல்ல, இல்ல. பேசுங்க, சொல்லுங்க.
அதாவது எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சரிங்க.
அவர் அவர் கேட்டார், நண்பர் கேட்டார், ஸ்வீடன் நண்பர் கேட்டார், என்ன அவர் சிறுநீரக நோய் என்னாச்சுன்னாட்டார், அமைதியாக இருக்காருன்னு சொன்னேன். நோயின்னு வந்துட்டு எல்லா கஷ்டம் அனுபவித்தான் தீரணும்.
சரிங்க.
என்ன என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
ஆமா.
அது எப்போ விடுதலை பண்ணும், என்ன பண்ணும், அது எல்லா உறுப்பையும் பாதிக்கிறப்ப எல்லாத்தையும் பண்ணும். நல்லா இருக்கிறப்ப அஹ், நல்லா இருக்கிறப்ப யாரும் இது செய்ய மாட்டாங்க.
ஆமாங்க.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அஹ், அதாவது அஹ், நல்லா இருக்கிற நல்லா இருக்கிறோமா இல்லையான்னு யாருக்குமே தெரியறதில்ல. பொதுவாக என்ன நினைக்கிறாங்க எல்லாருமே, நம்ம நல்லா இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆரோக்கியத்துல.
ஆமாங்க. அதான் உண்ம.
அப்படித்தான் நூத்து ஆ?
தவறான ஒரு எண்ண தவறான ஒரு எண்ணத்துல இருக்காங்க அந்த மாதிரி.
அது எ- அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படித்தான் இருக்காங்க எல்லாருமே.
ஆமாங்க.
அது இயற்கையினுடைய சாபக்கேடு. அதாவது மனம் எடுக்கிற சாபக்கேடு. மனம் வந்து எப்படி நினைக்குதுன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வைக்குது.
கெட்டு போனா மட்டுமே அடுத்தவங்ககிட்ட ஓடுது. அது அ- ஆமா, அது நாம தான் காரணம்னு தெரியறது இல்லை.
ஆமாங்க.
இப்போ நான் வந்து இப்போ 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 வந்து ஒரு ஒரு சக்கரை தண்ணி குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. சக்கரை தண்ணி குடிக்கிறேன். அது நான் என்னோட விருப்பத்தில் தான் சக்கரை தண்ணி கொடுக்குறேன்.
ஆமாங்க.
இப்போ நான் அதை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் குடி- கொஞ்சம் குடிக்கிறப்ப அது போதுங்குது, அவ்வளவுதான். ஆனால் இந்த சக்கரை தண்ணியை வந்து நான் விரும்பி தான் குடிக்கிறேன், அவ்வளவுதான். உடம்பு கேட்கல, உடம்பு
கேட்கல.
ஆனால் ஏன் குடிக்க சொல்லுதுன்னா அதுதான் பழக்கம்.
ஆமா.
இதுதான் எல்லாத்துக்குமே பொருந்தும். நீ என்ன இப்ப நான் சக்கரை தண்ணிக்கு இதுதான், ஆட்டுக்கால் சூப்புக்கு இதுதான்,
மற்ற உணவுகளுக்கு.
ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் சூப்புக்கும் இதுதான். அப்புறம் வந்து அது எதுவாக இருந்தாலும் சரி இதுதான். இது ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா இந்த மனம் வந்து அதை அதை விரும்புது. அந்த சாதாரண உணவை அதை விரும்புகிறது.
சரிங்க.
சாதாரண உணவை விரும்புகின்ற பொழுது அதற்கான பனிஷ்மெண்ட்டு அதை அனுபவிச்சே தான் தீரணும்.
ஆமாங்க.
அதனாலதான் அவங்க அந்த காலத்திலேயே உணவை குறைக்க சொல்லியிருக்கிறாங்க படிப்படியா. உணவை குறைத்தல் அப்படின்னாவே, உணவு அப்படின்னாவே அது நீங்க போடுகின்ற எல்லாமே உணவு தான். அது வந்து சைவம் அசைவங்கிற பேச்சுக்கே இல்லை. எல்லா எதா இருந்தாலும் குறைக்க சொல்றாங்க. உணவு பழக்கத்தை குறைச்சிட்டே வந்தா தான் இந்த துன்பத்திலிருந்து மாறுது.
சரிங்க.
அது யாருக்கும் தெரியாது. உணவை குறைத்தால் ஆரோக்கியம் வருங்கிற சே- ஒரு உணவை குறைச்சிட்டே போனோம்னா ஒரு மையத்துல போய் அது எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறியோ அந்த அளவுக்கு துன்பம் இல்லை.
சரிங்க.
எந்த அளவுக்கு அதிகமாக்குறோமோ அந்த அளவுக்கு துன்பம், செலவும் அதிகமாகுது. அது என்னன்னா செலவு அதிகமாகுது, அங்கதான் விஷயமா இருக்கு. நீங்க வந்து இதுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஒண்ணு நோயும் வருது, இன்னொன்னு நீங்க சாப்பிட்ட உணவுப் பொருளை மீண்டும் வாங்கி வைக்க சொல்லுது.
ஆமாங்க.
அப்ப ரெண்டு செலவாகுது. என்ன செலவாகுது?
நோய்க்கான செலவும், பொருளுக்கான செலவும்.
ஆஹ் ரெண்டு செலவாகுது. இப்ப நோய் வந்துட்டா அதுக்கு நீங்க செலவு பண்ணி தான் தீரணும்.
ஆமாங்க.
நீங்க ஆஹ் இப்ப ரெண்டுல மாட்டிக்கிறீங்க இதுல.
சாப்பிட்றதுக்கு பொருள் வாங்குறதுக்கு செலவு பண்ணுவோம். ஆமாங்க.
அ- அது மட்டும் இல்ல, எல்லாமே லாஸ் ஆகும். உடம்பு கெட்டு போயிட்டா எல்லாமே.
ஆமாங்க. நேரம் நேரமும் லாஸு, பொருள் இழப்பு,
ஆமா. ஆ. ம். ம்.
பணம் சம்பாதிக்கிறது இழப்பு,
ம். எல்லாம் போச்சு.
மற்றவங்களுக்கு தொந்தரவு.
ஆ ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களுக்கு தொந்தரவு.
ஆமாங்க.
ரெண்டாவது இதை தீர்க்க முடியாத இடத்துல போய் சிக்கிக்கிறோம் பாருங்க, அதுதான்.
ஆமாங்க.
அதுதான். இதை விட ஆ ஆமா.
மருத்துவம்னு சொல்லி த- தவறான மருத்துவத்துக்கு போய் மாட்டிட்டோம்.
அது வெள்ளைக்கார மருத்துவத்துல மாட்டிட்டு, வெள்ளைக்கார மருத்துவத்திலே மருந்துனா நோய் குணமாக்க முடியாதுன்னு அவனே சொல்றான்.
ஆமாங்க.
தத்துவம் அப்படிதான் சொல்லு. ஆனா நடைமுறையில அது சாத்தியம் இல்லை. நடைமுறையில இவன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியாது.
அதைத்தான் ஆஹ், மருந்து, மாத்திரை, மூலிகைகள் இது முழுக்க நம்பி இருக்க முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்க வழக்கமும். இப்ப மாத்திரை எல்லாரும் சாப்பிடுறாங்க. ஆனா பழக்க வழக்கத்தை அடிமையாயிட்டா அந்த பழக்க வழக்கம் அதிகமாகுதே தவிர குறைக்கிறது இல்லையே.
ஆமாங்க.
அவங்களே அவங்கள கூட்டி கூட்டி கொடுக்குறப்ப அதே அவன் மருத்துவர் என்ன பண்ற, சரி சரி பத்து பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எம்ஜி கூட்டிகிட்டே போறது தான். அதை பத்தி அவங்க அது, ஐயா, இவங்களும் அதை பத்தி கேட்க மாட்டாங்க. ஏங்க கட்டுப்படி ஆகுது அதெல்லாம் கேட்காத, அஹ் சாப்பிட்டுட்டு போயிட்டே இரு. இல்லாட்டி இவன் வரவும் மாட்டான், அது அது பேசவும் மாட்டான், இவன் வரவும் மாட்டான். இதெல்லாம் வந்து இங்க மனம் வந்து ட்ரக் அடிக்கிட்ட மாதிரி அஹ் சரி அஹ் அஹ் சரி பத்து எம்எல் போட்டாமா இருபதாயிரம் எம்ஜி போடு முப்பது இப்போ இப்படித்தான் போகுமே தவிர அதை குறைச்சிக்கலாம். அஹ் இது காரணமே அந்த உணவு பழக்கத்துக்கு காரணமான ஜீரண நீர். அது பரிணாமத்தினோட அது வந்து பசிங்கிறதே பரிணாமத்தினுடைய எச்சம்ங்கிறத ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேல சிந்திக்க தவறு சிந்திக்க தவறிட்டாங்க.
ஆமாங்க.
அது பாடத்திட்டத்துல கிடையாது. அது திருக்குறள்ல மட்டும் திருமந்திரத்துல மட்டும்தான் இருக்கு. திருமந்திரத்துல வேறு மாதிரி தலைப்பில் இருக்கும். திருக்குறள்ல வந்து வேறு மாதிரி. என்ன திரு திருவள்ளுவர் வேறு புலவர், ஆஹ் அறிஞர், ஆராய்ச்சியாளர். அதே மாதிரி திருமந்திர எழுத திருமூலர் ஆஹ் அவரு வேறு நபர். ரெண்டு வெவ்வேறானவங்க. ஆனால் ஆஹ் வெவ்வேறு கோணத்துல சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் மருந்துன்னு எழுதிட்டு தவம் எழுதிட்டு அஹ், இருபத்தி ஏழாவது தலைப்புல ஒரு மாதிரி எழுதியிருப்பாரு. அதுக்கு தீர்வு வந்து தொண்ணூத்தி அஞ்சாவது தலைப்பில் எழுதியிருப்பார். இதில் யாருமே இணைக்க முடியாதுங்க. யாருமே
இணைப்பு வராது.
இணைக்கவே முடியாது. யா இந்த புலவரையும் இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க.
ஆமாங்க.
இ- இ- இது என்ன ப நாம் என்ன ப- திருக்குறள் என்ன படிச்சிருப்போம் பள்ளிக்கூடத்துல? ரெண்டு குறள், மூணு குறள், நாலு குறள், அதிகமா ஒரு ஒரு அதிக ஒரு அதிகாரத்தை படிச்சிருப்போம், அவ்வளவுதானே.
பத்து குறள் வருங்க. ஆமாங்க.
அதையுமே எதுக்கு படிச்சிருக்கா? அந்த ரெண்டு மதிப்பெண்.
ஆமா. ரெண்டு மதிப்பெண்காக.
அப்புறம் திருவள்ளுவர் அப்படி இப்படி ஆஹ் திருவள்ளுவர் வல்லவர், அஹ் வல்லவர் நல்லவர் பேச்சு போட்டிக்கிறத விட பயன்படுத்துவோம். ஆனால் சொந்த பிரச்சனைக்கு தீர்ப்பதற்கு பயன்படுமான்னு தெரியவே தெரியாது. அது குறிப்பாக உணவு பழக்கத்துக்கு தீர்வுன்னு அதுக்கு பதிலே தெரியாது. அதான் மாட்டிக்கிறாங்க எல்லாரும் இன்னைக்கும். அதனால வந்து இந்த- இ- இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு கருத்துக்களையும் இப்ப வள்ளுவர் மட்டும் அப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்க்காம வள்ளுவர் மாதிரி யார் சொல்லியிருக்காருன்னு பார்க்கறதான் வெங்கடேசனுடைய ஆய்வு.
சரி.
வள்ளுவர் மாதிரியே திருமூலர் வந்து அஹ், அந்த ஐநூத்தி எழுவத்தி அஞ்சாவது பாடலை சொல்லியிருக்காரு. புறப்பட்டு பூக்கு திரிகின்ற வாயு. வாயுன்னு என்ன அர்த்தம்? காற்றுன்னு அர்த்தம்.
ஆமாங்க. வாயுன்னா காற்று.
வயிற்றுல ச- அது வாயு. வயிற்றுல சுரக்குது பாருங்க, அதுவும் வாயு தான்.
ஆமாய்யா.
சரி, மூக்குல போறது?
அதுவும் வாயுதான் ஐயா.
ஆ ஆ அங்க அங்கதான்
அது நல்ல வாயு. இது வயித்துக்குள்ள ஃபார்ம் ஆகுற கெட்ட வாயுங்க. அவ்வளோதான்.
ஆ, அப்படியே ஆ, இதுக்கு யா இதுக்கு யாருக்கு விளக்கம் தெரியாது.
ஆமா.
இப்ப நான் சொல்றேன் பாருங்க, இந்த ஆச்சரியமா இருக்கும். திருமந்திரத்துல திருமந்திர பிராணாயாமம்னு ஒண்ணு இருக்கு. பிராணாயாமம்னு ஒரு பாடல்ல தான் இது வரும். பிராணாயாமம்னா மூச்சு பயிற்சி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆமாங்கய்யா.
இங்க மூச்சு பயிற்சியே இல்லை. திருவள்ளுவர் எந்த மூச்சு பயிற்சியும் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீரை அமைதிப்படுத்துங்கிறார். திருமூலர் என்ன சொல்றாருன்னா, சுவாசத்தை கட்டுப்படுத்துங்கிறார். இதுல எப்படி எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதையும் தாண்டி ஆஹ், அஹ், வாயுனாலும் வயிற்றுல சுரக்கிற வாயுனாலும் ரெண்டும் ஒண்ணுதான். அதை வலின்னு போடுவார். வலி வலின்னு சொன்னாலும் ஒரே பொருள் தான். வாயுன்னு சொன்னா வாலின்னு சமஸ்கிருதம் மாதிரி தெரியும். வலின்னா தமிழ் மாதிரி வலி அப்படிம்பாங்க. வலின்னா காற்று தான். தூய தமிழ்ல வலின்னா காற்றுன்னு அர்த்தம். இன்னொரு வழிங்கிறது வ- அஹ் கை கால் வலி. இன்னொரு வலிங்கிறது வழித்தடம். இன்னொரு வழிங்கிற வழித்தல் வழித்தல்னு பேரு.
ஆமாங்க.
இன்னொரு வழியெல்லாம் காற்றுன்னு பேரு. இப்படி நிறைய பொருள் இருக்கு. அப்ப சுவாசத்தையும் காற்று தான், வயிற்றை சுரக்கிற நீரும் காற்று தான். அப்ப இதை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறதாக அந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உன் உள்ளே நெல் உள்ளே நிர்மலமாக்குங்கிறார். நெறிப்பட உள்ளேயே அழித்து விடு அப்படிங்கிறார். அதுதான் அவர் என்ன சொல்றார் திரு திருவள்ளுவர், மிகினும் குறையினும் நோய் செய்யுங்கிறார். அது வந்து ஜீரநீர் அதிகமா போனாலும் குறைவா போனாலும் நோய் செய்யும். ஆகையினால அதை வந்து அமைதிப்படுத்து அப்படிங்கிறார். இது ரெண்டும் ஒரே கருத்து தான். ஆனா தலைப்பு வெவ்வேறு தலைப்பு, வெவ்வேறு சிக்கலான சமாச்சாரம். ஆனா எல்லாம் உயிர் பொருள் தான். எல்லாம் இது இதை இது பண்றதுனால நமக்கு உயிர் மேம்படுது, ஆரோக்கியம் கிடைக்குது.
ஆமாங்க.
அங்க அந்த புள்ளியில தான் ஒருங்கிணைக்கணும். என்னடா இவரு வேறு மாதிரி சொல்றாரு, இங்க வேறு மாதிரி சொல்றாருன்னா, ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கும் பொழுது ஆஹ் அந்த துன்பத்திலிருந்து நீங்கி ஆரோக்கியம் கிடைக்குது பாருங்க. அதான் இப்ப அந்த புள்ளியில நான் கவனிக்கணும். ஏன்னா திருமூலரோட காலகட்டம் வேற, திருவள்ளுவரோட காலகட்டம் வேற. திருவள்ளுவருக்கும் திருமூலருக்கும் எந்த கனெக்ஷனும் கிடையாது.
ஆமாங்க. நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. கால டிஃபரெண்ட்.
ஆயிரம் ஆண்டுக்கு மேல வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
இப்ப அந்த கருத்து தான். ஏன்னா அவரோட பாடம் படிச்சவங்க பதஞ்சலி தான், திருமூலரோட பாடம் படிச்சவங்க பதஞ்சலி தான். அதனாலதான் பதஞ்சலியும் திரும ப- நம்ம வந்து அகத்தூய்மைக்கு எடுத்துக்கலாம். பதஞ்சலி திருமூலர் அகத்தூய்மைக்கு எடுத்துக்கலாம். திருமூலர் வந்து அந்த நியம விதியை நியம விதி சொல்லுவார், பதஞ்சலி நியம விதி சொல்லுவாங்க. பதஞ்சலியும் அந்த நியம விதியில முதல் விதி அகத்தூய்மை. அஹ் திருமூலர்லையும் ஆஹ், நியம விதியில அக நியம விதி நியம விதியில முதல் வரி, முதல் கண்டிஷன், முதல் கட்டளை. இது இவர் நியமத்தை பேசுவார், பதஞ்சலி நியமத்தில் பேசுவார்.
பதஞ்சலியிலும் நியமத்தின் முதல் அஹ், இது வந்து முதல் கட்டளை வந்து அகத்தூய்மை. அதே மாதிரி பதஞ்சலி திருமூலர்லையும் முதல் கட்டளை என்பது அகத்தூய்மை. இது ரெண்டும் பொ- ஒ- ஒத்து போகும்.
ம்.
இது தனியா, அவங்க ஜீரண நீர் இது தனி.
ஆமாங்க.
இது முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு பேரை தவிர உலகத்துல யாருமே இல்லை. வேற யாரும் வர முடியாது. யாரும் யோக நூலை எழுதல.
அதோட முடிஞ்சது. இல்ல.
முடிஞ்சது. உலகத்துக்கே இவங்க ரெண்டு பேரும் தான். யாரு? திருமூலரும் பதஞ்சலியை தவிர உலகத்துல வ-
திருமூலர், திருவள்ளுவர். சரி, சரிங்க.
பதஞ்சலி.
பதஞ்சலி முனிவர்.
அது அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரே சாலை ஒரே வா- ஆசிரியர்கிட்ட பாடம் எட்டு பேர் மொத்தம்.
சரிங்க.
அதுல நூல் எழுதுனவங்க இது ரெண்டு பேர் தான். இதெல்லாம் மூவாயிரம் ஆண்டுக்கு மேல இருக்கும். மூவாயிரம் குறைஞ்சது மூவாயிரம் ஆண்டுக்கு மேல இருக்கும்.
ஆமாங்க.
இதுல திருவள்ளுவர் எங்க வர்றாருன்னா, திருவள்ளுவர் தவம்னு பேசுறாரு. தவம்னாவே பசிய பிறவி நோய்ங்கிறார். அவர் தனியே சிந்திக்கிறாரு. யாரோடையும் சேர்றது இல்லை. யாரோடையும் சேர்றதில்லை. இது இந்த ரக இந்த யாரோடையும் சேர்றதில்லை. எந்த புலவரோடையும் இது ஒத்து போகாது. யாரு? திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
யாரோடையும் சமரசரும் இல்லை. யாரோடையும்
சமரசமும் கிடையாது.
ரெண்டாவது எந்த புலவரும் இவரை ஆதரிக்கவே இல்லை. அதான் பெரிய விஷயமே. எந்த பணக்காரனும் எந்த புலவரும் திரு திருவள்ளுவரை ஆதரிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, திருக்குறளை நுழையவே விடலை. திரு திருக்குறளை அரங்கேற்றப்படுறதுக்கு தடையா தான் இருந்தாங்க.
சரிங்க.
அப்படிங்கிற செவிச்செழியன்.
அப்பவே தொந்தரவு குடுத்துருக்கு.
ஆமா, இவரு இவருக்கு இது இது யாரோட சமரசம் இல்லை இவரு.
ஆமாங்க.
ம், பிச்சை எடுத்து வாழ்றது என்ற வேலை இல்லை. அதாவது பிறரை புகழ்ந்து ப- புகழ்ந்து பொருளிட்டுறது என்ற வேலை இல்லைன்ட்டார். அதான் பேசியம். அதுதான் பெரிய விஷயம். மற்ற புலவர்லாம் வந்து பிறரை புகழ்ந்து தான் பணம் வாங்குவாங்க.
ஆமாங்க.
அதுல அது இல்லையே இவர்கிட்ட பிச்சை எடுப்பதே தவறுன்ட்டாரு. அப்படின்னு இங்க ஆசிரியர் நிலையில தான் இருக்காரு. ஆசிரியர் நிலையில உயர்ந்த நிலையில இருக்கிறார். இதை வந்து மன்னர்கள் வந்து ஏத்துக்கிறது இல்லை. நீ யாரா இருந்தாலும் என்னை புகழ்ந்து பாடு. என்னது
யாரா இருந்தாலும் புகழ்ந்து பாடு.
அஹ் புலிகேசிங்கிற படத்துல வடிவேல்ட்டு போய் புலவர்கள் பாடி அடி வாங்குறாங்களே அதே மாதிரி தான்.
ஆமாங்க.
அது நல்லா எழுதியிருப்பான். ஆஹ் யாரா வரட்டு வரட்டு வரட்டு. ஓஹோ அப்படியா, ஆஹ் அப்படியா, ஆஹ் யார் இது என் பேரை சொல்றானே அவன். ஆமாமா புலவருக்கே இவ்வளவு ஆணவம் பண்ணா. ஓஹோ என் பேரை சொல்றாருக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த படம் படம் எப்படியோ இருக்கட்டும், இப்படித்தான் நடந்திருக்குது.
ஆமா.
இப்படித்தான்
ஆமாங்க. நடந்திருக்கு.
இப்படித்தான் நடந்திருக்குது. கேவலமா நடந்திருக்காங்க. இப்ப புலவர்கள் அப்ப அறிவாளிகளுக்கு வந்து மரியாதை தான் தேவை தவிர அறிவாளிகள் போய் மற்றவன் புகழுங்கிற அவசியம் இல்லையே.
ஆமாங்க.
இப்ப நான் இப்ப நம்ம காணொலி பார்த்தீங்கன்னா இங்க யாரையும் புகழ்ந்து பேசுற வேலையே இல்லையே.
ஆமா.
ஆமாய்யா. நேர்மையா தான் இருக்கு.
ரெண்டாவது ஷே- ஆமா, ரெண்டாவது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதெல்லாம் எதுவும் பேசுறது இல்லை, எதுவுமே.
பேசுறது கிடையாது.
ஆமா, அதெல்லாம் எதுக்கு? அஹ்?
புடி பிடிச்சிருந்து விருப்பப்பட்டு இருந்தா வந்து சேர்ந்துக்க அவ்வளோதான்.
ஆமா, அது என்றதை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு வீடியோ இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நாலாயிரத்தி இரநூறு. அப்படின்னா ஒரு வீடியோக்கு ஒரு ஆள் கூட கிடையாது.
ஆமாய்யா.
பார்த்தீங்களே இல்லையா? என்னை பார்த்துருப்பீங்க.
பார்த்து பார்த்துருக்கேன்யா. கம்மி சப்ஸ்கிரைபர் கம்மி தான்.
ஆறாயிரத்தி ஐநூறு வீடியோ சப்ஸ்கிரைப்ஸ் வந்து வெறும் நாலாயிரம் தானுங்க. அவன் அவன் நாலு லட்சம் வச்சிருக்கான். அவன்
நாலு லட்சம்.
நாலு லட்சம் எங்க, என்னோட நாலாயிரம் எங்க? வீடியோ எவ்வளவு போட்டிருப்பாங்க? வீடியோ மினிமம் பார்த்தா எல்லாரும் ரெண்டாயிரம் வீடு மூவாயிரம் வீடியோ வச்சிருப்பாங்க. அவ்வளவுதானே வச்சிருப்பீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. அவங்க பூரா சாப் சாப்பாடை பத்தி பேசுறவங்கய்யா.
என்றல என்ற இந்த ஆ
இப்ப நீங்க வந்து சாப்பாடுக்கு எதிரா பேசுறதுனால வரமாட்டாங்க.
ம் ம் அப்ப என்ற வீடியோ தான் அதிகமாகுதே தவிர எனது சப்ஸ்கிரைப் அதிகமாக இல்லை. ஆனால் பார்வையாளர் எத்தனை ஏழு லட்சமோ எட்டு லட்சமோ பார்த்துருக்காங்க. ஏழரை லட்சம். அந்த ஏழரை லட்சம் பா பார்த்தவங்களே ஏழரை லட்சம் தான் பார்த்துருக்காங்க. ஒரு ஏழு கோடி ஐயா, ஒரு கோடி பார்த்துருந்தா கூட பரவாயில்ல. அது பார்வையாளர்களும் கம்மி தான். பார்வையாளர்களும்
கம்மி தான்.
பார்வையாளர் கம்மி. ஆனால் நம்மளுக்கு உழைப்பு அதிகமாக இருக்குது, அது வேற.
ஆமாய்யா.
நம்மளுக்கு கடுமையான உழைப்பு.
உழைப்பு ரொம்ப அதிகம்.
ஆமாம், உழைப்பு பயங்கரமா. மூளைக்கு அதான வேலை. நேற்று இரவு ஒரு மணிக்கு யோசிச்சுட்டு இருந்தேன். <laughs> ஒரு மணிக்கு உட்காந்து சில படமெல்லாம் போட்டேன்.
சரி.
படம் போட்டு அனுப்பிச்சு அது அது கூட போட்டிருக்கேன் பாருங்க. அது அஹ் செயற்கை நுண்ணு பூமியில விண்வெளியில எப்படி ஒரு மாதிரி மின்சாரம், ஏன்னா மின்சாரத்தை வந்து மலிவா கொடுக்காத வரைக்கும் நம்ம அறிவியல் பேசி பிரயோஜனம்.
ஆமாங்க.
இது வரைக்கும் யாரும் மின்சாரத்தை மலிவா கொடுக்கல, சரிங்களா? சரி, இதோட நிறு நிறைவு செய்யலாம். ஆஹ் அதாவது அப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவள்ளுவரையும் திருமூலரையும் ஆஹ் ஒண்ணா இணைச்சு பல நூல்களை ஒண்ணா இணைச்சு கடைசியில ஆஹ் கடைசியில அர்னால்டு கிரேட்டை முக்கியமா எடுத்து ஆஹ் திருக்குறளையும் கொஞ்சம் எடுத்து தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு ஜெர்மன் தான்,
சரி. சரி.
ஐந்து விழுக்காடு திருக்குறள், இது ரெண்டையும் வச்சு ஆஹ் உடம்ப ஆறு மாசத்துல சரி பண்ணியிருக்காரு. சரி பண்ணி அந்த அஹ், நல்ல வேளை அவர் இது கடுமையான நோய்க்கு போய் தான் மாட்டியிருப்பார்.
சரி, சரி.
தெரியாது இல்லைங்க. இப்ப ஒரு புற்றுநோயில கடந்தானே எப்படி செய்வீங்க?
ஆமா, முடியாது.
ஆ, ஆராய்ச்சி பண்றதுக்கு மனநிலை எங்க வந்திருக்கும்? அன்கான்சியஸ் போயிருங்க. புற்றுநோயில வந்துட்டா அன்கான்சியஸ் தான்.
ஆமாங்க.
நில குலைஞ்சிருங்க. என்னது?
நல்லா.
ஒழிஞ்சு போயிரும்.
உள்ள இருக்கிற மனமே ஓடிருங்க. அந்த மன தைரியமே போயிடும்.
நம்மளோட
அவ்வளவுதான்.
த- ஆமாங்க. தைரியம்ங்கிறது இல்லாம போயிருங்க. ஆமா.
அவனுக்கு என்ன வந்துருமா, நான் வந்து நோயில சாக போறோங்கிற அந்த எண்ணம் பயங்கரமா மேலோங்கிரும். இனி வா.
பயம் பயம் அதிகமாயிரும்.
ஆமா. அதிகமானதுக்கு அப்புறம் எதுலையுமே அவன் கவனம் செலுத்த முடியாது. எதுலையுமே.
கவனம் செலுத்த முடியும்.
நல்ல வேளை அவர் அந்த நோய்க்கு போகாம இந்த சக்கரை நோயில மாட்டிட்டு, அஹ், சக்கரை நோய்ங்கிறது ரொம்ப கொடிய நோய் தான். அது அடுத்துக்கடுத்து போகும். எப்படியோ முழிச்சுக்கிட்டார்.
சரி.
ஆஹ் விட்டுருந்தா நூத்தி இருபது கிலோ போயிருப்பாரு. அதை தொண்ணூத்தஞ்சு கிலோ தொண்ணூத்தி ஆறுலயே மாட்டிக்கிட்டாரு. மாட்டி சுய ஆராய்ச்சி பண்ணி அது கரெக்ட் பண்ணி கொண்டாந்து போட்டாரு. பார்ப்போம். இதை பத்தி மறுபடியும் நாம அஹ், மறுபடியும் நம்ம பேசுவோம்.
சரி.
அஹ், அஹ், இரவு எட்டு மணிக்கு நாம கூகுள் சந்திப்பில் வருவோம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.
சரி, சரிங்க.
நன்றி.
நன்றி.